இந்த காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி பண்ணுறதுனால எல்லா ஒரு விக்கிரங்களும் தீர்ந்து சுவிச்சமாக எல்லா உடைய இறைவனுடைய அருளும் இந்த மண்ணுக்கு வந்த மக்களுக்கு நல்லபடியாக நடக்கிறது. ஏகப்பட்ட நாள் மக்கள் நம்பிக்கையோடு வந்து இந்த ஆலயத்துக்கு வந்தவர்களுக்கு குறைகள்லாம் தீருது. குழந்தை பாக்கியம், திருமண தடை, கல்வி மற்ற எல்லாமே சிறப்பாக இந்த ஆலயத்தை நம்பி வந்தவர்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்குது. கும்பாபிஷேகம் எப்போ பண்ணணும் எங்களுக்கு தெரியலைங்க. நாங்கள் பூர்ணம் பண்ணலாம்ன்ட்டு திருப்பணி பண்ணலாம்ன்ட்டு ரெண்டு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கலந்துரையாடி கொண்டு இருக்கிறோம். இன்னும் அதுக்கு தெளிவான கால நேரங்கள் வரவில்லை. இருந்தாலும் பன்னீரும் என்ற ஒரு நம்பி மன நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
எட்டாம் நூற்றாண்டை சார்ந்ததுங்க. இந்த கோவிலில் வந்து அப்போது நல் அஞ்சு கால பூஜையும் நடந்தது. அன்னதானத்தோட நல்ல ஒரு பராமரிப்போட தாங்க இருந்தது. ஜமீன் வம்சாவழியினர் தான் இந்த கோவிலை வந்து நிர்மாணம் பண்ணவங்க. இந்த கோவிலில் இருக்கிற இறைவன் வந்து சோம் சொக்கநாதர், மீனாட்சி சொக்கநாதர். மீனாட்சின்றது வந்து அம்பாளுடைய ஆட்சி இருக்கிற ஒரு ஸ்தலம் இது. அம்பாளை வந்து யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வந்து திருமண தடைகள், குழந்தை பேறு, மற்றபடி குடும்பத்தில் இருக்க கஷ்டங்கள் நீங்கக்கூடிய அனுக்கிரகம் செய்கிறவங்க அந்த அம்பாள். அந்த அம்பாளையும் ஐயாவையும் தினமும் வணங்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து முக்தி பேறு கிடைக்குங்க ஐயா. ஏன்னா இறைவனுடைய நாமத்தை நம்ம ஒரு தடவை சொல்லும்போது இறைவன் பத்து அடி நமக்காக இறங்கி வருகிறார். இது வந்து உலக உண்மையான விஷயம் இது. ஆனால் இந்த சுவாமி வந்து கடந்த ஒரு ரெண்டு நூற்றாண்டுகளாக வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் அந்த கோவிலே வந்து பழுதடைய வச்சுட்டாங்க. இந்த ஊர் மக்களுக்கு வந்து சுவாமி மேலே அன்பு, அந்த பக்தின்றதை விட கோவிலுக்கு போகணும், ஒருத்தரை பார்த்து விஷ் பண்ணுற மாதிரி சுவாமியை கும்பிட்டோன்னு இருக்காங்களே தவிர உண்மையான பக்தியோட வரல. இனி பக்தியோட வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. இந்த புனரமைப்பு விஷயங்கள் வந்து நாங்கள் பேசிட்டு இருக்கோங்க ஐயா. இந்து அறநிலையத்துறையிலையும் இதை பற்றின விஷயங்கள் போயிருக்கு. அவங்கெல்லாம் கூட சேர்ந்து கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து புனரமைச்சு தருவாங்கன்னு நம்புகிறோம். நான் வந்து சென்னையிலேருந்து வர சிவனடியாருங்க. சிவன் கோவில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் போய் எங்களோட இதுவே வந்து இறைப்பணி செய்வது ஒன்றே எமது கடமைன்னு நினைக்கிறவங்க. அதனால தான் இங்கே வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த கோவில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷ காலத்தில் நல்லா ஆயிடும்ன்ற நம்பிக்கையோட நான் சொல்லிக்கிறேங்க.
இல்ல, அங்க முடிய போகுது, அங்க முடிய போகுது.
ஐயா பால் எங்க கொண்டாங்க.
ஆ.
ஓம் ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ வயம் ஸ்ரவணாய குர்மகே கமேகாமான் காமகாமாய மஹ்யோ கமனே ஸ்ருணோ ராஜாய மகாராஜாய நமக. ஷோடசோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. சுக்கநாத அம்பிகா சமேதராஜ மீனாட்சி அம்பிக தேவதாभ्यो நமோ நமக. ஷோடசோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, சற்றவ சம்பனமளித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, வங்கமலை கடல் நெஞ்சம் உண்டாய் போற்றி.
ஓம் ராஜாதிராஜாய தலைங்க தலைங்க தலைங்க. நமோ நமக. அஸ்ய சத்யோ ஜாதம் பிரவர்த்தயாமி. சத்யோ ஜாதாய வை நமோ நமக. பவே பவேனாதி பவே பவஸ்துமான் பவோத்பவாய நமக. வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ சேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நமோ கலவிகரணாய நமோ லவிகரணாய நமோ பலப்பிரபதனாய நமோ சர்வபூதமனாய நமோ நோன்மனாய நமோ ககோரேபிய அதகோரேபிய கோரகோரதரேபியகா சர்வே புங்கம்பாடி கிராம ஜனானாம் நாம நட்சத்திர பக்த கோடிகள் நாமதேயஸ்ய நாம நட்சத்திர நாமராச ஜாதாகாமி. கொஞ்சம் கழிங்க. இந்த விஜய் கட் பண்ணி குறிச்சிக்க. ஓம் நமஸ்தே நமஸ்தேஸ்து பரபிரம்மஸ்வரூபிணி தைரியம் தேகி சுகம் தேகி நித்திய சௌரியம் தேகி மே சதா. மாங்கல்ய லட்சுமி நமஸ்தேஸ்து பரபிரம்மஸ்வரூபிணி மாங்கல்யம் தேகி சுகம் தேகி நித்திய சௌரியம் தேகி மே சதா. மாங்கல்ய லட்சுமி அம்பிகை தேவதாபியோ நமோ நமः. அஷ்டமகாலட்சுமி அம்பிகை தேவதாபியோ நமோ நமக. சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தி ஆத்ய பிரம்மணக துதிய பரார்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஷ்டாதிதோ ஜதிதமே கலிகபவாதே ஜம்பத்திவே பாரதவர்ஷே பரதக்கண்டமிர்க தட்சிணே பாரத சகாப்தே அஸ்வின் வர்த்தமானேனா விவகாரிகே. ஓம் லக்ஷ்மீம் ஓம் நமஸ்தே நமஸ்தேஸ்து பரபிரம்மஸ்வரூபிணி தைரியம் தேகி சுகம் தேகி நித்திய சௌரியம் தேகி மே சதா.
ராஜாதிராஜாய ராஜாதிராஜாய.
மாங்கல்ய லட்சுமி நமஸ்தேஸ்து பரபிரம்மஸ்வரூபிணி மாங்கல்யம் தேகி சுகம் தேகி நித்திய சௌரியம் தேகி மே சதா. மாங்கல்ய லட்சுமி அம்பிகை தேவதாபியோ நமோ நமः. அஷ்டமகாலட்சுமி அம்பிகை தேவதாபியோ நமோ நமக. சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தி ஆத்ய பிரம்மணக துதிய பரார்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஷ்டாதிதோ ஜதிதமே கலிகபவாதே ஜம்பத்திவே பாரதவர்ஷே பரதக்கண்டமிர்க தட்சிணே பாரத சகாப்தே அஸ்வின் வர்த்தமானேனா விவகாரிகே. ஓம் லக்ஷ்மீம் ஸ்ரீ சமுத்திரநாதனயாம் ஸ்ரீ சமுத்திரவனிதாம்
ராஜாதிராஜாய.
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அஸ்ய மம தனம் தரும் மாதகோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வோம். துய்யனின் பாதத்தில் அடியே நருகையிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வை அமுதீஸ்வரர்களும் ஒருவாகும் சுகவாணி அருள்வாய் அபிராமியே. ஆத்தானை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பு நிறத்தாளே புவி அடங்க காத்தாளே அங்கைர் வாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்கம்மா. பார்த்துட்டா அப்படியே நான் அப்படியே குங்குமம் வாங்கி
குங்குமம் கொடுங்க சாமி. இதுல கொஞ்சம் போட்டுருங்க.
ஆனால் கடைசியாக வாங்கிக்கலாம். கொஞ்சம் போடுங்க, கொடுத்துரு கொடுத்துரு.
இந்த கோயில்ல இருக்கேன். இல்லை, இந்த கிளம்பு. அவ்வளோ, பத்து நிமிஷம் கிளம்பு. நான் விஜய் பேசுறேன்.
விஜய் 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 கொடுத்துட்டா கட் பண்ணிட்டு
வருவார் வருவார் வருவார். போங்க போங்க, யாரும் வெளியே போயிட்டே இருங்களா? வாங்க வாங்க, கும்பிட்டீங்களா? வாங்க.